வணக்கம், நான் குமுதம். எள்ளு வாங்கியிருக்கிறோங்க. எள் சொல்லி வச்சு தோட்டத்தில் அடித்தவங்க கிட்ட தான் வாங்கினோம். இது செக்கு போட்டு இதில் எவ்வளோ எண்ணெய் வருது, எள்ளு எவ்வளோக்கு வாங்கினோம், இல்லை மொத்தத்தில் எவ்வளோ செலவாகி ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத தான் பார்க்கறோம் இந்த வீடியோவில். எள்ளு நல்லா இருக்குதுன்னு தான் சொன்னாங்க தோட்டத்தில். ஆனாலும் நம்மளுக்கு மனசு கேட்கல, புடைக்கலான்னு புடைச்சோம். சும்மா இலை மட்டும்தாங்க இருக்குது, வேறு எதுவும் இல்லை. எள்ளு க்ளீனாக தான் இருக்குது. இந்த லேசாக அந்த அடித்து அந்த இலை மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு புடை புடைச்சிடலாங்க. புடைச்சி நேம்பிட்டு அப்படியே செக்கு போட போயிடலாம். செக்கு போட்டுட்டு காட்டுறேன் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குது, எவ்வளோ புண்ணாக்கு வந்திருக்குது, ஒரு லிட்டர் எண்ணெய் என்ன ரேட் உழுவுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது 20 கிலோ எள்ளுங்க. நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கிறது 20 கிலோ எள்ளு. இதுக்கு 2 கிலோ கருப்பட்டி அல்லது வெல்லம் போட்டு ஆட்டணுங்க. அதையும் இப்போ நான் வாங்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயும் போட்டு ஆட்டலாம். மொத்தமாக எல்லாமா சேர்த்து என்ன செலவாயிருக்குது, லிட்டர் எண்ணெய் என்ன ரேட் வருது, நம்ம வாங்கி ஆட்டினா ஒரு லிட்டர் எண்ணெய் என்ன ரேட் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுத்தமான எண்ணெய் நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ நான் எள்ளு புடைக்கிறேங்க. எல்லாத்தையும் எள்ளையும் புடைச்சிட்டு அதுக்கு மேலே பார்க்கலாம். இது ஏற்கனவே 2 காய்ச்சல் போட்டாச்சுங்க. வெயிலில் வாங்கிட்டு வந்த உடனே 2 காய்ச்சல் காய போட்டு தான் எடுத்து வச்சிருக்குது. இருந்தாலும் இன்னொரு தடவை காய போடலாம். காய போட்டு கொண்டு போய் ஆட்டிக்கிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஃபுல்லாக புடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு நாளாக போடும்போது நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் செக்கு போடுவேன். இப்போ 2 வருஷமாக கழுவுறதில்லை. போன வருஷமும் அப்படி தான் செஞ்சோம், கழுவாமல் தான் செக்கு போட்டோம். இந்த வருஷமும் கழுவாமல் தான் செக்கு போட போகிறோம். அதுக்காக தான் இப்போ புடச்சி எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிடலான்னு பண்ணிட்டு இருக்கிறேன். வாங்கிட்டு வந்த உடனே இந்த எள்ளு வந்து 2 காய்ச்சல் போட்டாச்சு. 2 தடவை வெயிலில் 2 நாள், முதல் நாள் அடுத்த நாள் 2 நாளும் காய போட்டாச்சுங்க. வெயிலில் நல்லா காய போட்டாச்சு. பெருசாக ஒன்றும் எள்ளில் இது இல்லைங்க, மண் கல் எதுவும் இல்லை. லேசாக அந்த இலை மட்டும் இருக்குது. எள்ளு செடியோட அந்த இலை இருக்கும் இல்லைங்களா, அது மட்டும் கொஞ்சம் இருக்குது. சும்மா இது எல்லா இடத்துலையும் தவறி வர்றது தான். இருந்தாலும் இதை ஒரு புடை புடைச்சிட்டு நேம்பிட்டு அதுக்கு மேலே செக்கு போடலாம். எப்போவுமே வருஷத்துக்கு 20 கிலோ எள்ளு தான் வாங்கி செக்கு போடுவோம். அந்த எண்ணெய் கரெக்டாக வரும். அப்போவுமே எள்ளு வந்து 2 பட்டமாக தெளிப்பாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 9 லிட்டர் எண்ணெய் வரணுங்க. 8.5 அல்லது 9 லிட்டர் அந்த அளவுக்கு எண்ணெய் வரணும். பார்க்கலாம் இதில் எவ்வளோ எண்ணெய் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்ததுன்னா எண்ணெய் நல்லா வருதுன்னு அர்த்தம். அதுக்கு மேலேயும் வரலாம், பார்க்கலாம். நம்ம எள்ளு அள்ளி வச்சிடலாம் சாக்கில். வந்து இதே வல்ல கணக்கில் அளந்தோம் அப்படின்னா இது வந்து 7 வள்ளத்துக்கு 1 கிலோ கம்மியாக இருக்குங்க. 7 வல்லம் அப்படின்னு எடுத்து 1 கிலோ வரணும். இப்போ இது 20 கிலோ எள்ளு 7 வல்லம் அப்படி கணக்கு வச்சுக்கலாங்க. அப்போல்லாம் கணக்கு வைக்கிறது ஒரு வள்ளத்துக்கு ஒரு வல்லம் எள்ளு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு 1 லிட்டர் எண்ணெய் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்குவாங்க. நம்ம இங்கே வீட்லேயே அளந்துக்குவாங்க, எத்தனை வல்லம் இருக்குது, இத்தனை லிட்டர் எண்ணெய் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வல்லம் எள்ளு அப்படின்னா கடலைப்பருப்பும் அது மாதிரி தாங்க. நிலக்கடலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கடலைப்பருப்பு எள்ளு எல்லாத்துக்குமே ஒரு வல்லம் பருப்போ எள்ளோ எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு 1 லிட்டர் எண்ணெய் வரும்.